சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு நான்கு. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, நீர் தந்த பிள்ளைகளுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். குடும்பமாக இருந்தாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, ஐயா நீர் ச தந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஒலிவ மர கன்றுகளைப் போல வளர ஐயா நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பாதுகாத்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே பரிசுத்தமாய் ஆண்டவரே உம்முடைய பயபக்தி உள்ளவர்களாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் வாழ எப்பொழுதும் கிருபை செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.